Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 8ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் புவியியலை புவிப்படங்களை கற்றறிதல் பாடத்துல முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 50. முதல் 21 கேள்விகள் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, புவிப்பட தயாரிப்பு முறை குறித்து கையாளும் பாடப்பிரிவு டேஸ் ஆகும். புவிப்படவியல் தான் ஆகும். ஒரு ஒரு கேள்விக்கும் 4 விடை கொடுத்துருக்கோம். அதுக்கு சரியான விடை ரெட் கலரில் நம்மளே மென்ஷன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் நம்ம பாடவாரியாக போட்டுட்ருக்கோம். ஏழாவது கேள்வி பாருங்கள், புவியின் வடிவிலான ஒரு சிறிய தோற்றம்னா புவி மாதிரின்னு தான் சொல்லுவோம். ஒன்பதாவது கேள்வி, அளவு திட்டத்தை சொற்களால் விவரிப்பது வாக்கிய முறை தான். எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா கேள்விகளுமே முக்கியமான கேள்வி தான். பரீட்சையில் அடிக்கடி கேட்ட கேள்விகள். நிறைய சேனல்களில் பார்த்தீங்கன்னா கேள்வி மட்டும் தான் போடுவாங்க, பதில்கள் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் நம்ம சேனலில் உங்களுக்கு பதில்களோட வீடியோஸ் போட்டுட்டு வரோம் பாருங்கள். 15வது கேள்வி, பனி படர்ந்த உயரமான பகுதிகளை குறிப்பிட பயன்படுத்தப்படும் நிறம்னா வெள்ளை தான். 16வது கேள்வி, புவிப்படத்தை கற்றறிதல் என்பது டேஸ் இவை அனைத்தும். 18வது கேள்வி, புவிப்படங்களில் அளவைகள் டேஸ் எனப்படும் 3 எனப்படும். நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் தனித்தனியாக தான் நம்ம 2 மதிப்பெண் 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் போட்டுட்டு வரோம். கோடிட்ட இடங்களை நிரப்புக 29 கேள்விகள் மொத்தம். கேள்விகளை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பார்த்துட்டு பதில்களை எழுதுங்க. கோடிட்ட இடங்களை நிரப்புகளாம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் விடாமல் எழுதுங்க. 25 கேள்விகள் பார்த்துட்டோம். இன்னும் 25 கேள்விகள் தான். இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். 28வது கேள்வி, புவிக்கோள மாதிரியானது புவியை டேஸ் பரிமாணத்தில் சித்தரிக்கின்றது. முப்பரிமாணத்தில் தான். நம்ம சேனலில் இது மட்டும் இல்லை, creativequestions, முந்தைய ஆண்டு கேள்வி வினாக்கள், monthly test, mid term test question பேப்பர்ஸ்லாம் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். க்ரியேட்டிவ் கொஸ்டின்ஸ்லாம் இப்போ எக்ஸாமில் அதிகமாக கேட்குறாங்க.
33வது கேள்வி வந்துட்டு ஒரு எளிமையான வாக்கிய அளவு திட்டத்தில் தொகுதி அங்குலத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தால் விகுதி டேஸில் இருக்கும், மைல்களில் தான் இருக்கும். 35வது கேள்வி, பொதுவாக வரைபடத்தில் திசைகளானது டேஸ் குறியீடுகள் மூலம் குறிப்பிடப்படுகின்றன. திசைக்காட்டி மூலமாக தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். 39வது கேள்வி, கெடஸ்ட்ரல் என்னும் வார்த்தை டேஸ் மொழியில் உள்ள கெடஸ்டர் என்னும் சொல்லிலிருந்து பெறப்பட்டதுன்னா பிரெஞ்சு தான். நம்ம ஒரு ஒரு பாடவாரியாக தான் போட்டுட்டு வரோம். இப்போ 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல்லேருந்து தான் வானிலை இது புவிப்படங்கள் பாடத்துலேருந்து போட்டுட்ருக்கோம். ஒரு மதிப்பெண் வினாக்கள் தொடர்ந்து பாருங்கள். 2 மதிப்பெண் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் அப்லோட் பண்ணுவோம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோ Study Materials வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. நாங்கள் எப்படி Study Materials collect பண்ணுறதுன்னு சொல்கிறோம். 48வது கேள்வி பாருங்கள், கெடஸ்ட்ரல் என்பதன் பொருள் முக்கியமான கேள்வி. தொடர்ந்து பாருங்கள் நம்ம வீடியோஸ்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.